கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. எனக்கு பிரியமான தேவஜனமே, யாராவது ஒருவர் நம்மை பார்த்து அறிவில்லையா என்று கேட்டுவிட்டால் நமக்கு எவ்வளவு கோபம் வருகிறது. இன்றைக்கு சாலமோனும் அதே வார்த்தையை சற்று வித்தியாசமாய் கேட்கிறார். அதாவது ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லது அல்ல என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, நம்முடைய ஆத்துமா அறிவுள்ளதாய் இருக்க வேண்டும் என்று சாலமோன் ஞானி விரும்புகிறார். இதை ஆங்கில மொழியாக்கம் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது தெரியுமா? Desire without knowledge is not good. அதாவது ஆசை மட்டும் இருந்து அதை பற்றின அறிவு இல்லை என்றால் அது நல்லது அல்ல என்று. இன்னும் ஒரு சில மொழியாக்கங்கள் எப்படியாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால், வைராக்கியம் இருந்து அறிவில்லாமல் இருப்பது மிகவும் ஆபத்தானது என்று மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நமக்கு அநேக வைராக்கியங்கள் இருக்கிறது, நமக்கு அநேக ஆசைகள் இருக்கிறது. நான் இப்படியாக வேண்டும், அல்லது ஆண்டவருக்காய் நான் இதை செய்ய வேண்டும், நான் வருங்காலத்தில் இதை எல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்று எவ்வளவோ ஆசைகள், எத்தனையோ வாஞ்சைகள். அது தவறு அல்ல. ஆனால் அதை நாம் ஆசையாய் மட்டும் வைத்திருக்க கூடாது. அதை பற்றின அறிவு நமக்கு வேண்டியது அவசியமாயிருக்கிறது. உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு நல்ல நிலையை அடைய விரும்பினால், அதாவது ஒரு நல்ல பதவிக்கு வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால், அந்த விருப்பத்தோடு மட்டும் நின்று விடாமல் அந்த விருப்பம் அடைவதற்கு என்ன முயற்சிகளை செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அதை பற்றின அறிவு நமக்கு அவசியமாயிருக்கிறது. அந்த பதவிக்கு என்ன படித்தால் அந்த பதவியை அடையலாம், எதற்குள்ளாய் படித்தால் அதை எளிதாய் அடையலாம், அல்லது எப்படி படித்தால் நாம் அந்த பதவியை அடைய முடியும் என்று அறிவு வேண்டும். அந்த பதவிக்கு போனால் என்னென்ன செய்ய வேண்டும் என்று அறிவிருக்க வேண்டுமாம். அப்படி அறிவில்லாமல் நான் அந்த பதவியை அடைய வேண்டும் என்ற ஆசையோடு மட்டும் இருப்பீர்கள் என்றால் ஒருவேளை அது கிடைத்தும் கூட இருக்கலாம். ஆனால் ஆசையோடு மட்டும் நின்று விடுமானால் அதில் அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது நம்மால் அதில் நிலைத்திருக்க முடியாது. எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய ஆத்துமா அறிவுள்ளதா இருக்கிறதா? இன்றைக்கு அநேகருக்கு ஆண்டவருக்காய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஆசை, ஆண்டவரும் பயன்படுத்தத்தான் விரும்புகிறார். ஆனால் அவரை பற்றின அறிவு இருக்கிறதா? நாளுக்கு நாள் இன்னும் அறிய வேண்டும் என்ற அறிவில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்களா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் சாலமோன் ஞானி சொல்லுகிறார், என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன் ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. நீ ஒரு காரியத்தை வாஞ்சிக்கிறாய், நல்லதுதான். ஆனால் அதை பற்றின அறிவு இல்லாமல் இருப்பது நல்லதல்ல என்பதோடு நின்று விடாமல் அது மிகவும் ஆபத்தானது என்று சொல்லுகிறார். ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள், அறிவுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.